ஜெய்ஸ்ரீ மாத்ரே மாத்திரை நமக்கு ஜெய் குருதர் ஜெய் குரு பிரசரம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சியுடைய பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து பயிற்சி ஆகுது ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது வந்து கன்னிராசிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகுது பொதுவாவே ராகு கேதுக்கள் வந்து கிரகம் சோ அதனால தான் நகரும் இப்ப இந்த குரு சனி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் ஒரு வக்ர காலகட்டங்கள்ங்கிறது ஒரு அஞ்சு மாசம் அப்ராக்சிமேட்டா சோ அவங்க வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டு முன்னோக்கிதான் நகருவாங்க ஒண்ணா இடத்துல இருந்தா ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி போவாங்க சுக்கரன் புதன் இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட நாட்கள் வந்து வக்ரமா இருக்கும் அவங்களும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி ஆஹ் அசெண்டிங் தான் போவாங்க முன்னோக்கி தான் நகர்வாங்க ஆனா இந்த கேது வந்து எப்பவுமே வக்ரமா இருக்குது எப்பவுமே இந்த ராகு கேதுகள் வந்து வக்ர கிரகங்களா இருக்கனால அதோடைய நகரும் வந்து தான் நகரும் உங்க இருந்து ஒன்னாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு தானே ராகு போனோம் ஆனா கிரகமா இருக்கனால ராகு வந்து ஒன்னாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அதாவது உங்க ராசியில இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு ராகுவும் கேது வந்து இவ்வளவு நாளா ஏழாம் இடத்துல இருந்துச்சு இப்போ ஆறாம் இடத்துக்கும் பேச்சி ஆயிருக்கு இவ்வளோ நாளா இருந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிரும் ராகு வந்து ஜென்ம ராசியில இருக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது பொதுவா ஜென்ம சனி உங்களுக்கு இருக்குது நான் அதை இல்லைன்னு சொல்ல ஏழரை சனியுடைய இது வந்து பாதிப்புகள் இருக்கும் ஆனா கொஞ்சம் ரிலாக்சேஷன் அதாவது நீங்க நீண்ட தூரம் பயணம் பண்ணி போறீங்க வெயிலான வெயில் கொளுத்துது ஆனா அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நிழல் இருக்கும்ல அந்த இடத்துல போய் நின்று அப்பாடா அப்படின்னு சொல்லலாம் ஆனா உங்களை சுத்தி வெயில் இருக்குது ஆனா கொஞ்சம் குடை இருக்குது இருக்குது இல்லை தான் ஒரு நிழல் இருக்குன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது என்னென்னா இவ்வளோ நாளாக ரொம்ப டென்ஷன் டிப்ரெஷன் எதை தொட்டாலும் ஃபெயிலியர் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்ருக்கோம் அது போக அதுன்னு ஏழில் இருந்த கேது உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ உங்களோட லைஃப் பார்ட்னர் கிட்டேயும் சம்ம அதாவது சண்டை நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ வந்து கேதுவும் ஆறாம் இடத்துக்கு போயிடுச்சு ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துருச்சு ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து நிறையா பிரச்சனைகள்லேருந்து விடு விடு விடுதலைதான்னு வச்சுக்கோங்களேன் பன்னெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ராகு வந்து கொடுப்பாரு நிறைய பேருக்கு வந்து வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு முக்கியமா வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறீங்க அப்படின்னா வெளிநாடு உண்டான அமைப்பு இந்த டைம்ல இருக்கு அப்ப ராகுவே அதாவது ராகு வந்து யோக காரகன் சோ நீங்க என்ன விஷயங்கள் யோகன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த செய்ய முடியும் நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்க இந்த டைம்ல கண்டிப்பாக போக முடியும் முடியும் ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது கடன் ரீதியா உங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சல் இருந்தாலும் அத்தனை மன உளைச்சலையும் நீக்கி கொடுத்துருவாரு ஆறாம் இடத்துல கடன் ரீதியா இருக்கடியா குறைஞ்சிரும் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து வழிபாடு பண்ணுங்க வியாழக்கிழமை யமகண்ட நேரம் வருது இல்லையா அந்த யமகண்ட நேரத்துல இந்திரத சித்திரகுப்தர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது கடன் ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே காணாம போயிடும் இந்த வழிபா மட்டும் பண்ணுங்க கடன் ரீதியா இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் சால்வ் ஆயிரும் உங்களுக்கு கவலையே பட வேண்டாம் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி மருத்துவம் சம்மந்தப்பட்டது தீராத நோய் இருக்கு அப்படின்னா அந்த வியாதிக்கெல்லாம் இந்த டைம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதுலேயும் சக்சஸ் ஆகிறதுக்குண்டான அமைப்பு இருக்குது நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு ஆனால் அலைச்சல் இருக்கு ஒரு உத்தியோக ரீதியாகவோ அல்லது வந்து படிப்பு ரீதியாகவோ உங்களுடைய தொழில் விஷயமாவோ அடிக்கடி அலைச்சல் வெளியூர் பிரயாணங்கள் வெளிநாடு பிரயாணங்கள் இது எல்லாமே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில் புதுசாக நீங்க பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல தொழிலுக்குண்டான உங்களுக்கான இடம் எப்படி இருக்கு பத்தாம் அதிபதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ட்ட கன்சல் பண்ணிக்கணும் ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம் மட்டும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட ஆனா ராகு வந்திருக்கனால இந்த டைம்ல பண்ணலாமாங்கிறது உங்களுடைய ஜாதத்தில் திசா புத்தியெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் பண்ணணும் குரு வந்திருந்தா கூட யோசிக்கலாம் ஆனால் ராகு பன்னெண்டாம் இடத்துல வந்திருக்கனால ஒரு விரயம் அப்படிங்கிறது இருக்கு அது வந்து நீங்க சொத்து சேர்க்கை இந்த மாதிரி ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து சொத்து மேல சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பாரு இந்த டைம்ல நீங்க ஒரு வீடு வாங்கலாமான தாராளமாக வாங்கலாம் ஏன்னா விரயம்ங்கிறது நீங்களா விரயத்தை அது சுபமா போய் முடியும் ஒரு ஒரு இடம் வாங்குறது ஒரு வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நல்ல யோகம் ராகு வந்து யோகத்தை மட்டும்தான் கொடுப்பாரு பன்னெண்டாம் இடம்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணம் இருக்கு அது ஒரு யோகமா தான் இருக்கு அதே மாதிரி விரயம்ங்கிறது வந்து இந்த சொன்ன இல்லையா நீங்க வீடு வாங்குறது நிலம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பாங்க அதே மாதிரி மருத்துவ விரயமும் இருக்கு ஆறாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய கேது அப்ப நீண்ட நாளாவே உங்களுக்கு ஒரு வியாதி இருக்கு ஏதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு ட்ரீட்மெண்ட் எந்த ஹெல்த் ரீதியா பிரச்சனை இருந்தாலும் அது இந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு அந்த வியாதியில இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை கொடுத்துருவாரு அதே மாதிரி வழக்குகள் இருக்குது நீங்க ரொம்ப நாளா கேஸ் போட்டுட்டு இருக்கீங்க அதெல்லாம் சால்வ் ஆகாம இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் இருந்து வெற்றி கிடைக்கும் முக்கியமாக கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது எனக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமையும் ராகு காலகட்டத்துலேயும் வழிபாடு பண்ணீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பானகம் வச்சு வழிபாடு பண்ணணும் அப்போ வந்து கோர்ட்டு எல்லாம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டானது இருக்குது ரொம்ப நாளாக ஒரு சு ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கைக்கு வராமல் இழுத்துக்கிட்டே இருக்குது அதில் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு சக்சஸ் ஆயிருங்க ஒரு சாதாரண பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் போய் கூப்பிட்டாலே அது உங்களுக்கு சக்சஸை கொடுத்துரும் அதே மாதிரி உங்கள் மேலே யாராவது கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஃபேவராக மாறுறது அதாவது உங்கள் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்க தப்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மேலே ஃபே ஃபேவராக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்கீங்க உங்கள் மேலே சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா இந்த டைமில் போய் கூப்பிடுங்க அது சால்வ் ஆகும் பேசி சுமூகமாக தீர்த்துக்கக்குண்டான அமைப்புகளே இருக்குது அதே மாதிரி நல்ல அமைப்புகள் இருக்கு மனைவிக்கு அதாவது ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு வந்து ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு விரயம் இருக்கு கணவனாக இருந்தால் மனைவிக்கும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் ஏதாவது ஒரு விரயமோ ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளோ இருக்க வாய்ப்பு இருக்கு தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அது சாதகமாக உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு சகோதரன் வழி சகோதரி வழி ஆதரவுகளை தேடிக்கங்க அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அதனால் கவனமாக பார்த்துக்கோங்க உங்களுக்குமே ஹெல்த் சம்பந்தப்பட்ட இது மருத்துவ செலவு இருக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க ஆனால் இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டு ஆறு அதாவது ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொசிஷன் தான் இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனை அதாவது மன சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும் மைண்டு வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்குங்க மைண்டு வந்து இவ்வளோ நாளாக டிப்ரெஷன் ஏதாவது மன அழுத்தங்கள் இவ்வளோ நாளாக இருந்த இருக்கும் அந்த அழுத்தங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு காணா போயிடும் சனி வந்து ஒரு விஷயத்த தான் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் ராகு கேது உடைய தீமைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உறைஞ்சிருக்கும் இவ்வளோ நாளா இனம் புரியாத கவலை பதட்டங்கள் எதை எடுத்தாலும் ஃபெயிலியர் ஆகிறது இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும் இல்லையா அது எல்லாமே இனிமேல் இருக்காது எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்போ எடுத்த காரியங்கள் வந்து இவ்வளோ நாளா தடைகள் அல்லது தாமதத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கும் இப்போ வந்து உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அதே மாதிரி மனதுக்கு பிடித்த நபர்களுடைய உறவுகள் வந்து உங்களுக்கு சுமூகமா இருக்காது அது வந்து ரிலேஷன்ஷிப் கட் உண்டான வாய்ப்புகளை கொடுத்துரும் அவங்க யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துகிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் தான் இந்த டைம்ல உங்களுக்கு இருக்கு அதனால மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் அரசியல்வாதிகளுக்கு நல்ல யோகமான காலகட்டம் ராகு பன்னெண்டில் வந்திருக்கனால பிரம்மாண்ட வளர்ச்சி சனியும் இதுக்கு பொதுவாகவே சனி ராகுக்கு எதெல்லாம் அரசியலுக்கு சப்போர்ட் பண்ற கிரகம் அதனால மிகப்பெரிய லெவல்ல யோகம் தான் உங்களுக்கு ஆனா சனி வந்திருக்கனால பொதுமக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு பெரிய லெவலில் தேர்தல்ல வெற்றி அதாவது ஒரு எலக்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னா கட்சிக்குள்ளே இருந்தாலும் சரி பொது தேர்தலா இருந்தாலும் அதுல வெற்றி வாய்ப்பு அப்படிங்கறது உங்களுக்கு நிறைய இருக்கு அதனால இந்த டைம் கரெக்டா யூஸ் பண்ணிக்கங்க அரசாங்க அதிகாரிகளுக்கு நல்ல வளர்ச்சிங்க காசு பணம் பல வகையில இருந்து வந்துடும் அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் வரும் உங்களுடைய வேலை அங்கீகரிக்கப்படக்கூடிய வேலையாக இருக்கும் நிறைய பேத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது மிகப்பெரிய லெவலில் யோகம் எதாவது எக்ஸாம்ஸ் இருந்தால் க்ளியர் பண்ணுங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுங்க இன்ட்ரிவியூ உங்களுக்கு கிடைக்கும் நல்ல பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்குது மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி கவர்மெண்ட் போஸ்டிங் இந்த ஆறில் வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பை உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுவார் தெய்வ அனுகூலத்தை தெடிக்குங்க ரொம்ப ரொம்ப நல்லது ஆறாம் இடம்ங்கிறது வந்து ஹெல்த் ஸோ ஹெல்த்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப கவனம் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கால் சம்பந்தப்பட்டது பாதம் சம்பந்தப்பட்டது வயிறு சம்பந்தப்பட்டது யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு பெண்களுக்கு நல்ல வளர்ச்சி காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய இருக்குது இருக்கு சனி ஒரு பக்கம் இருந்தாலுமே ராகு கேது உங்களுக்கு நன்மையை தான் செய்யும் முழுக்க முழுக்க நல்ல பொசிஷன்ல இருக்கனால ராகு கேது உங்களுக்கு நன்மையை தான் செய்யும் பொதுவாவே உறவுகளிடையே வந்து வந்து சுமூகமாக போய்க்கிறது மீனராசிக்கு நல்லது ஏன்னா வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சண்டே சச்சரவுகள் விவாகரத்து இதையும் ஆறாம் இடம் குறிக்கும் ஸோ கேது வந்திருக்கனால அதுவுமே ஃபேவராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப கவனமாக இருங்க உறவுகள் கிட்ட ஸோ உங்களுக்கு பிடித்தமான நபர்கள் அப்படின்னா அவங்க கூட அனுசரித்து போகிறது நல்லது எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை செய்யாதீங்க பொதுவாகவே மீனராசிக்காரங்க ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையில் மாட்டிக்காமல் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல மிகப்பெரிய வல்லவர்களாக தான் நீங்க இருப்பீங்க மேம் எந்த பிரச்சனையும் போய் சிக்கிக்க மாட்டீங்க ஆனாலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது உறவுகளுக்கு இடையே சண்டை போட்டு பிரிஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி நிறைய விரயங்கள் ஆகும் அது விரயங்கள் எல்லாமே சுப விரயமா மாத்திக்கிறது நல்லது பொதுவாவே பன்னெண்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து வெளிநாடு பயணங்கள் இருக்கும்போது அந்த வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு போகும்போது அது நல்ல ஆதாயமா மாறும் அதே நேரத்தில் அங்க போயிட்டு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியதும் இருக்கு ஏன்னா மருத்துவ விரயமும் தான் இருக்கு நைட் டைம் ட்ராவல் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே ராகு கேது பயிற்சி வந்து உங்க ஆசையை பொறுத்த வரைக்கும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதா நல்லா தான் இருக்குது அதாவது உங்களுக்கு பரிகாரங்கள் வேணும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு பரிகாரங்கள் வேணும் என்ன வழிபாடு செஞ்சால் நான் முன்னேற முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்